வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். மத்திய அரசாங்கம் அவங்களுடைய பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் ஏழாவது முறையாக தொடர்ந்து பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி மொரார்ஜி தேசாய் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் இந்த சாதனையை வந்து நிகழ்த்தினது. அதை ஈக்குவல் பண்ணியிருக்காங்க nirmala sitharaman அவர்கள் அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. எப்போதுமே மத்திய அரசாங்கம் ஒரு பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்றாங்க அப்படின்னா எதிர்கட்சிகள் வெயிட்டிங்காக இருப்பாங்க. எப்போ அந்த பட்ஜெட் வந்து வாசிக்கிறது முடியும், முடிஞ்சதுக்கப்புறம் பட்ஜெட்டில் உப்பு இல்லை, காரம் இல்லை, பட்ஜெட்டு அப்படி ஏழைகளுக்கு எதிரானது, பணக்காரர்களுக்கு ஆதரவான பட்ஜெட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கெட்லேயே அறிக்கை என்னென்ன பேசணும் அப்படிங்கிறத எழுதிட்டு ரெடியாக இருப்பாங்க. இதை எப்போதுமே ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து பார்ப்போம். ஆளுங்கட்சியுடைய பட்ஜெட்டு நல்லா இருக்கு அப்படின்னு எதிர்கட்சி சொன்னதாக வரலாறே கிடையாது. இன்னைக்கும் அதுதான் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாங்க INDI கூட்டணி. காங்கிரஸ் உடைய எம்பி ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டை வாசிக்கிறதுக்கு முன்பாகவே nirmala sitharaman அவர்கள் பட்ஜெட்டை வாசிச்சு முடிக்கிறதுக்குள்ளேயே இந்த பட்ஜெட் வந்து ஏழைகளுக்கு எதிரான பட்ஜெட்டு, கார்பரேட்டுகளுக்கு ஆதரவான பட்ஜெட்டு அப்படிங்கிற மாதிரி வழக்கம் போல டயலாகை வந்து பேச வந்து ஆரம்பிச்சிட்டாரு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, யாராவது ஒருத்தங்க அவரை நிறுத்துங்க, இன்னும் பட்ஜெட்டை வாசிச்சே முடிக்கல அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகள் வந்து போட்டாங்க. கேபிட்டல் கட்டமைப்பதற்காக பதினையாயிரம் கோடி ரூபாய் அறிவிக்கப்பட்டிருக்கு இந்த பட்ஜெட்ல. அதே மாதிரி பீகார்ல நிறைய திட்டங்கள், வளர்ச்சி திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். INDI கூட்டணி என்ன சொல்றாங்கன்னா, பொலிட்டிக்கலா என்டிஏ ஆட்சி வந்து நடக்கணும்னா ஆந்திரால தெலுங்கு தேசம் பார்ட்டியுடைய எம்பிக்களுடைய ஆதரவு தேவை, இந்த பக்கத்து நிதிஷ்குமாருடைய ஆதரவு தேவை. அதன் காரணமாக தான் ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் மட்டும் இந்த பட்ஜெட்ல நிறைய சொல்லியிருக்காங்க, மற்ற மாநிலங்கள் எதையுமே கன்சிடர் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப INDI கூட்டணி கொந்தளிக்கிறத பார்க்க முடியுது. போன பட்ஜெட் வரைக்கும் INDI கூட்டணி என்ன தெரியுமா சொல்லிட்டு இருந்தாங்க, சவுத்தை பத்தி மறந்துட்டாங்க, டோட்டலா நார்த்துக்கு ஆதரவான பட்ஜெட்டு அப்படின்னு INDI கூட்டணி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஆந்திரா ஆந்திராவுக்கு ஆதரவான பட்ஜெட்டு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு இருக்காங்க. பாஜக சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றாங்க, நீங்க எவ்வளவு சூப்பரான பட்ஜெட்டை நீங்க போட்டாலும் அதுல ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க எதிர்கட்சிகள், அதனால அவங்க கத்துறதை நம்ம சீரியஸா எடுத்துக்க கூடாது அப்படின்னு பாஜகவினர் சொல்றதை நம்ம பார்க்க முடியுது. எவ்வளவு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிங்க நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள். திமுகவுக்கு எதிராக பாஜக, பாஜகவுக்கு எதிராக திமுக, அவங்கள விடுங்க, அதிமுக இருக்காங்க பாத்தீங்களா. அதிமுக தேவையில்லாம கூட்டணியிலிருந்து விலகுனாங்க. என்ன காரணம்? தமிழகத்துல பாஜக வேகமாக வளருது, அதனால காழ்ப்புணர்ச்சி கொண்டு கூட்டணியிலிருந்து அதிமுக விலகுனாங்க. இந்நேரம் கூட்டணி அமைச்சு தமிழகத்துல நிறைய எம்பிக்கள் வந்து கிடைச்சிருந்தாங்க அப்படின்னா எவ்வளவு திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும், ஆந்திராவுக்கு ஈக்குவலான திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும். இதை தான் முன்னாடி இந்த தேர்தல் நேரத்தில் படிச்சு படிச்சு எல்லாரும் என்ன சொன்னோம்னா, பாஜக தான் மறுபடியும் ஆட்சி அமைக்க போகுது, அப்ப பாஜகவுக்கு எம்பிக்களை வந்து மக்கள் வந்து தேர்ந்தெடுத்தா வளர்ச்சி திட்டங்கள் அதிகமாக நம்ம தமிழ்நாட்டுக்கு வரும். கோயம்புத்தூர்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க, அண்ணாமலையை ஜெயிக்க வச்சீங்கன்னா அவர் ஏகப்பட்ட திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு எடுத்துட்டு வருவாரு அப்படின்லாம் சொன்னோம். ஆனால் கடைசி வரைக்கும் நம்ம மக்கள் வந்து கேட்கல. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அதனுடைய ரிசல்ட்டை வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது.
எந்த கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கோ அந்த கட்சியோட கூட்டணி அமைச்சு, குறிப்பாக பாராளுமன்ற தேர்தலில் தேசிய கட்சிகளோடு இணக்கமாக செயல்பட்டாதான் நிறையா ஸ்கீம்ஸை வந்து நம்ம மாநிலத்துக்கு கொண்டு வர முடியும். அதெல்லாம் விட்டுட்டு நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் என்ன அரசியலை தெரியுமா மையப்படுத்துறாங்க? bjp அப்படின்னாலே சிறுபான்மை மக்களுக்கு எதிரான கட்சி அப்படின்னு சொல்லி சொல்லி சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை வாங்குறதுக்காக மட்டும் பாலிடிக்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ இந்த பட்ஜெட்ல முக்கியமான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கு. அதை டக்கு டக்குன்னு ஒன்று ஒன்றா சொல்றேன், அப்படியே வந்து புடிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா வேளாண் துறையிலிருந்து ஆரம்பிக்கலாம், அக்ரிகல்ச்சர்லேருந்து ஆரம்பிக்கலாம். வேளாண் துறைக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு வந்து செய்யப்பட்டிருக்கு. இயற்கை விவசாயத்துக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டிருக்கு. இயற்கை விவசாயம் குறித்து ஒரு கோடி விவசாயிகளுக்கு பயிற்சி வந்து வழங்கப்படும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. அடுத்து முக்கியமான அறிவிப்பு என்ன தெரியுமா? பருவநிலைகளால் பாதிக்கப்படாத நூத்தி ஐம்பத்தி ரெண்டு வகை பயிர்களை நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. சூப்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா கரீப் கல்யாண் திட்டம் இருக்கு பார்த்தீங்களா? ரேஷன்ல தானியங்கள் இலவசமாக வழங்கக்கூடிய திட்டம் இருக்குல்ல, கொரோனா பீரியட்ல இருந்து வழங்கிட்டு இருக்காங்க. அது அடுத்த ஐந்து வருடத்துக்கு நீட்டிக்கப்படும் அந்த திட்டம் அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. அடுத்து முக்கியமா பார்த்தீங்கன்னா உள்நாட்டில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுல படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு பத்து லட்சம் ரூபா வரைக்கும் கல்வி கடன் வழங்கப்படும் அப்படின்னு நிதியமைச்சர் அறிவிச்சிருக்காங்க. கல்வி கடன் சொன்னோன்னு தான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது. தமிழகத்தில் ஒரு பெரிய டிபேட்டு என்னன்னா, திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாணவர்களுடைய கல்வி கடனை தள்ளுபடி பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. மூணு வருஷம் வந்து தாண்டிருச்சு, இன்னும் கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படலையே அப்படிங்கிற கேள்விகளையும் நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். இப்போ மத்திய அரசாங்கம் என்ன அறிவிச்சிருக்காங்க? உள்நாட்டு கல்வி நிறுவனங்களில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பத்து லட்சம் ரூபா வரைக்கும் கல்வி கடன் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அடுத்து இளைஞர்கள் நாலு புள்ளி ஒரு கோடி இளைஞர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அவங்களுடைய முன்னேற்றத்திற்கான திட்டங்கள் அடுத்த ஐந்து வருடத்துக்கு யங்ஸ்டர்ஸுடைய குரோத்துக்காக ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு வந்து செய்யப்பட்டிருக்கு. முக்கியமா பணிபுரியக்கூடிய பெண்கள் இருக்காங்களே, அவங்க தங்குறதுக்காக ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் விடுதிகள் வந்து அமைக்கப்படும், ஹாஸ்டல் வந்து அமைக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது முத்ரா லோன் இருக்குல்ல, அந்த தொகை பத்து லட்சத்திலிருந்து இருபது லட்சமாக வந்து உயர்த்தியிருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனா இந்த திட்டத்தின் கீழே புதிய வீடுகள் மூன்று கோடி புதிய வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு. முக்கியமா உற்பத்தி துறையில புதுசா வேலைக்கு சேர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அரசு தரப்பில் ஒரு மாத ஊதியம் ஊக்கத்தொகையாக வழங்கப்படும். இதனால முப்பது லட்சம் இளைஞர்கள் பயன்பெறுவார்கள் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. முக்கியமான ஒரு அறிவிப்புங்க, நம்ம நாட்டுடைய உட்கட்டமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய வசதியை மேம்படுத்த பதினோரு லட்சம் கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இதெல்லாம் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து எவ்வளவு பணம் போடுறோமோ அதெல்லாம் நம்ம நாட்டுக்கு நல்லது. பதினோரு லட்சம் கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. காங்கிரஸ் ஆட்சியில் ஒரு லட்சம் கோடியோ ரெண்டு லட்சம் கோடியோ தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சம் கோடியாக அதை வந்து உயர்த்தியிருக்காங்க. அடுத்து தொழிற்பயிற்சி மாணவர்களுக்கு மாதம் ஐயாயிரம் மற்றும் சிஎஸ்ஆர் நிதியிலிருந்து ஆறாயிரம் தனியார் நிறுவனங்கள் வழங்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. முக்கியமாக பிற மாநிலங்களுக்கு போய் வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு குறைந்த செலவில் கவர்மெண்ட் மற்றும் தனியார் இவங்க ஒன்றாக சேர்ந்து தங்குமிடம் அமைக்க அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு.
வேறு ஸ்டேட்டுக்கு வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு குறைந்த செலவில் அவங்க வந்து தங்குறதுக்கான நடவடிக்கை விடுதிகள் கட்டப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து முக்கியமாக அதிக பத்திரப்பதிவு மாநிலங்களில் கட்டணங்களை குறைக்க வலியுறுத்தப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு. பெண்கள் பேரில் நிலம் வந்து பத்திரம், பெண்கள் பேரில் நிலத்தை வந்து பத்திரப்பதிவு செய்ய போனோம் அப்படின்னா முத்திரை தீர்வையை வந்து குறைக்க பரிசீலனை வந்து பண்ணப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமாக செல்போனுடைய செல்போனு சார்ஜரு இதனுடைய சுங்க வரி பதினைந்து பர்சன்டேஜாக குறைச்சிருக்காங்க. கேன்சருக்கான மூன்று மருந்துகளுக்கான சுங்க வரியை ரத்து பண்ணிட்டாங்க. எக்ஸ் எக்ஸ்ரே உபகரணங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய சுங்க வரியும் ரத்து வந்து செய்யப்பட்டிருக்கு. இதனால செல்போனுடைய விலை வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேன்சர் மருந்துகளுடைய அந்த சுங்க வரி வந்து ரத்து பண்ணதுனால அதனுடைய விலையும் மிகப்பெரிய அளவில் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அதுக்கடுத்து இன்கம் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் இன்கம் டேக்ஸ் கட்ட தாமதமானால் கிரிமினல் நடவடிக்கை இருக்கு பார்த்தீங்களா, எடுக்கப்படக்கூடிய கிரிமினல் நடவடிக்கை ரத்து செய்யப்படுது அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க. முக்கியமா புது வருமான வரி திட்டத்தில் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ஐம்பதாயிரத்திலிருந்து எழுபத்தி ஐயாயிரமாக உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்லாபை பொறுத்த வரைக்கும் மூணு லட்சம் ரூபா வரைக்கும், வருஷத்துக்கு மூணு லட்சம் ரூபா வரைக்கும் சம்பாதிக்கிறாங்களே அவங்களுக்கு டேக்ஸ் கிடையாது, ஜீரோ பர்சன்டேஜ் வரி. மூணுலேருந்து ஏழு லட்சம் ரூபா வரைக்கும் சம்பாதிக்கிறவங்களுக்கு ஐந்து பர்சன்டேஜ் டேக்ஸு, ஏழு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரைக்கும் பத்து பர்சன்டேஜ் டேக்ஸு, பத்து லட்சத்துலேருந்து பன்னெண்டு லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினைந்து பர்சன்டேஜ் டேக்ஸு, பன்னெண்டு லட்சத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறவங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் டேக்ஸு, பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே வருஷத்துக்கு சம்பாதிக்கிறவங்களுக்கு முப்பது பர்சன்டேஜ் டேக்ஸு அப்படிங்கிற அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கு. அடுத்தது மிக முக்கியமான அறிவிப்பு, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஐநூறு டாப் கம்பெனிஸில் ஒரு கோடி இளைஞர்களுக்கு இன்டர்ன்ஷிப் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். இப்போ இன்டர்ன்ஷிப் போய் அந்த இன்டர்ன்ஷிப்பில் நல்லா ஒர்க் வந்து பண்ணால் அங்கேயே அந்த நிறுவனத்திலே வேலை வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஃபென்டாஸ்டிக்கான அறிவிப்பு. ஒரு கோடி இளைஞர்களுக்கு ஐநூறு டாப் கம்பெனிஸில் இன்டர்ன்ஷிப் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு அறிவிப்புகளாக இது எல்லாத்தையும் நான் வந்து பார்க்குறேன். ஓகே, அதனால் எதிர்க்கட்சிகள் எப்போதுமே எவ்வளவு சூப்பரான ஒரு அறிவிப்பை ஆளுங்கட்சி வெளியிட்டாலும் அது நல்லா இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. சொன்னால் மழை வந்து பெஞ்சிரும். ஓகே, இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.